வணக்கம், என் பெயர் எஸ் பாலமித்ரன். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளி விருட்சம் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் பள்ளி. விருட்சத்தின் தினமொரு மருத்துவ குறிப்புகள். இப்போ நம்ம கொய்யா பழத்தில் அடங்கியுள்ள சத்துக்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். குடல் நோய், நுரையீரல் கோளாறை கொய்யா குணமாக்கும். நெல்லிக்கு அடுத்து கொய்யாவில் அதிக அளவு விட்டமின் சி உள்ளது. கொய்யா இனிப்பும் அமில சத்துக்களும் கலந்த ருசியான பழம். கொய்யா ரத்தத்தை சுத்தப்படுத்தி தலைவலிக்கான மூல காரணத்தை சரி செய்கிறது. தீராத தலைவலி உள்ளவர்கள் கொய்யாவை நிறைய சாப்பிடலாம். சக்கரை நோய் கட்டுப்படுத்துவதில் கொய்யாவுக்கு முக்கிய பங்கு உண்டு. சக்கரை நோய் உள்ளவர்கள் கொய்யாவை தொடர்ந்து சாப்பிட்டா இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு பெருமளவு குறையும். கொய்யா ரத்தத்தை சுத்தப்படுத்துவதில் இதய நோயும் பெருமளவு குறைந்துவிடும். ஜீரண கோளாறு, குடல் நோய், ஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்றவற்றையும் கட்டுப்படுத்தும். கொய்யா இலைகள் மூலம் தயாரிக்கப்படும் கஷாயம் இருமல், தொண்டை மற்றும் இதய சம்பந்தமான நோய்களுக்கு தீர்வு தருகிறது. பாருங்க, இதான் கொய்யா இலைகள் மூலம் தயாரிக்கப்படும் கஷாயம். இதில் கொய்யா இலையை நல்லா கொதிக்க வச்சு இல்லை உப்பு போட்டு கஷாயமாக குடிக்கலாம். கொய்யா தோலில் அதிக சத்துக்கள் அடங்கி உள்ளது. கொய்யாவில் விட்டமின் ஏ அண்ட் சி உள்ளது. இவ்விட்டமின் குறைவாக உள்ளவர்கள் கொய்யாவை தினமும் சாப்பிடலாம். கொய்யா முகத்திற்கு பொலிவையும் அழகையும் தருகிறது. தோல் வறட்சியை நீக்கி இனிமையான தோற்றத்தை தருகிறது. கொய்யா எலும்புகளுக்கு பலம் பெறவும் குடல் நன்கு வளரவும் பயன்படுகிறது. இதனால் வளரும் குழந்தைகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாய் அமைகிறது. நன்றி, வணக்கம்.